போயிட்டு இருக்கு.
Live இங்கே நம்ம பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம்.
இதை பார்ப்போம்.
இப்போ live போயிட்டு தான் இருக்கு.
ஆமாம், இதில் போய் யூடியூப்பில் போயிடுவா,
சின்ன ஒரு செக்கப்.
அவ்வளோதான்,
Live போகுதா எப்படி போகுது அப்படின்னு பார்க்குறது.
அவ்வளோதான். யூடியூப்பில் போயிட்டு உங்கள் இதை அடிக்கணும்னா எம் ஏ மகா.
ம் இப்போ நம்ம இதை கட் பண்ணிடுவோமா? வச்சுக்கோமா?
ஏன் இருக்கட்டும் இருக்கட்டும், லைன்ல இருக்கட்டும். நீ சொல்லுங்க. உங்களுக்கு எம்ஏ மாயகுலம் தானே?
இல்லை, இது வந்து உன்னால் முடியும்.
அப்படியா?
அதுவே யாரோ பார்க்குறாங்க போலயே.
ஆ தெரியும்.
செக்கப்புக்காக போட்டோம்.
ஆ சரி சரி சரி. உங்கள் உன்னால் முடியும்.
முடியும் மட்டும் இருக்கும்.
ஆ
நான் அப்படியே இதை கேப் விட்டு அடிக்கணும். அதை கேப் அப்படி அப்படியே சர்ச் பண்ணி இந்த இருக்குல்ல live live போயிட்டு இருக்கு.
Live ஓகே,
அவ்வளோதான். ஓகே, இதையும் காட்டிடுவோம்.
ஆடியோ
எதுக்காக போட்டோம்? ஒரு செக்கப் அது வருதான்னு பார்க்கறதுக்காக நண்பர் கேட்டார், அதுக்காக போட்டோம்.
இப்போ கரெக்டான மாதிரி இருக்கு. ஆ வந்துருச்சு வந்துருச்சு. Okay okay, thank you.
Thank you.
இந்த நான் வந்து கும்பாபிஷேகம் பண்ணுவாங்கன்னு.
ஓ ஐயோ, அதுக்குள்ள கமெண்ட்ஸ் எல்லாம் கூட கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களே.
ம்
Hi from Singapore. ரொம்ப சந்தோஷம். யதார்த்தமா சும்மா நண்பர் அதை செக் பண்ணி பார்க்கணும்னு சொன்னாரு, அதுக்காக போட்டேன். Royal packing hi. என்ன பண்றீங்க? நல்லா இருக்கேன். உங்களுடைய ஆசீர்வாதத்துல ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஆனா நம்ம குழந்தைய வெளியில சீக்கிரம் முதல்ல மாதிரி காட்ட முடியறது இல்லை, அதனால பெரும்பாலும் காட்டல. இருந்தாலும் ஆஹ் அவ்வப்போது கொஞ்சம் ஏதோ பார்க்கட்டும், கேட்குறாங்க நிறைய பேர், அதுக்காக வேண்டிய சின்ன சின்ன வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கீங்களா? ஆ மீனாட்சி எங்க? ரோஹித் மோகன். மீனாட்சி வீட்டில் இருக்காங்க. நான் இங்கே ஒரு நண்பரை பார்க்கறதுக்காக வந்திருந்தேன். வந்த இடத்துல எப்படி live போடுறது அப்படின்னு நண்பர் கேட்டார். அதுக்காக வேண்டி சரி இதில் செக் பண்ணி பார்க்கலாம், இதுலேயும் ஒரு நாளும் போட்டது இல்லைல்ல, அதுக்காக வேண்டி தான் போட்டோம். அவங்க வீட்டில் இருக்காங்க, ஊரில் இருக்காங்க, பத்திரமா இருக்காங்க, நல்லா இருக்காங்க.
काही पेमेंटमध्ये आहे.
மூணு பேர் லைனில் வந்துருக்குறாங்க பார்க்குறது.
சார் ஒரு மேல
இப்ப ஒரு நாளைக்கு மீனாட்சியை வச்சு live போடுறேன்.
ஆ கரெக்ட்.
மீனாட்சியை வச்சுக்கிட்டே நேரடியாக live போடுவோம்.
Live போட்டாங்க.
ஆமா, அது வேற பயமா இருக்கு. அது அந்த ஒரு இதுக்காகத்தான் போடலை, வீடியோவே போடலை.
ஃபாரஸ்ட் வேண்டாம், தாங்க தாங்க மாட்டாங்க.
சூழ்நிலை புரியும், மக்களுக்கு புரியும். முடியாது, அதெல்லாம் விட்டுட்டு இருக்கவே முடியாது. அது நினச்சி கூட பார்க்க முடியல. அது எங்கள் வீட்டில் அவங்கள தேத்துறதே கஷ்டமாயிரும், அந்த அளவுக்கு ஆயிரும். அதனால தான் கொஞ்சம் வச்சுக்கிட்டே இருக்கோம். சரி, ரொம்ப சந்தோஷம். ஒரு நாலு பேர் கமெண்ட்ஸும் எழுதியிருக்கிறாங்க. மணி, ராயல் பேக்கிங், ரோஹித் மோகன், மூணு பேர் எழுதியிருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். நேரில் ஒரு நாளைக்கு மீனாட்சியோட சந்திப்போம். பாய்.
இதான் காப்பி லிங்கு.
ஆமாம், லிங்க்கும் இருக்குது. இப்போ எனக்கு இதை கட் பண்ணுறது கூட தெரியலையே. Live
இது பண்ணா போயிருமோ?
அங்கே கட் பண்ணால் போயிடும்னு நினைக்கிறேன். ஓகே.
ஓகே.
ம்.